Ponneri அருகே மின்மாற்றிகள் பழுதானதால் நீரில்லாமல் நெற்பயிர்கள் கருகும் சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை. மின்வாரிய அதிகாரிகள் மெத்தனமாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஜெகநாதபுரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களின் பிரதான தொழிலாக விவசாயம் இருந்து வருகிறது. இந்த பகுதியில் விவசாய நிலங்களுக்கு மத்தியில் உள்ள ஒரு மின்மாற்றி கடந்த மாதம் ஏற்பட்ட புயலால் இடிதாக்கி பழுதடைந்தது. இந்த மின்மாற்றியை சுற்றி பதினான்கு பம்பு செட் மோட்டார்கள் உள்ளன. சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்திற்கு மோட்டாரிலிருந்து தண்ணீர் பாய்ச்ச முடியாததால் நெற்பயிர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கருகி வருகிறது. இன்னும் பத்து நாட்களுக்கு இதே நிலைமை நீடித்தால் நெற்பயிர்கள் முற்றிலும் கருகி மொத்தமாக நஷ்டமடையும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மின்வாரிய அதிகாரிகளிடம் பல முறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனம் காட்டுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதேபோல் ஊருக்கு நடுவில் உள்ள மின்மாற்றியம் கடந்த ஒரு மாதமாக பழுதடைந்த நிலையில் உள்ளது. ஊருக்கு வெளியே உள்ள இன்னொரு மின்மாற்றியத்திலிருந்து தற்காலிகமாக மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த கிராமத்திற்கு குறைந்த அளவிலான மின்சாரம் கிடைப்பதால் மின் விளக்குகள் சரிவர எரியவில்லை. எந்த ஒரு மின்சாதனத்தையும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் கொசுக்கடியால் உறங்க முடியாமல் அவதிப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மின்வாரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இதே நிலைமை நீடித்தால் மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக விவசாயிகளும் பொதுமக்களும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மின்வாரிய அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
சொல்லணும், வோல்டேஜ் கரண்ட் இல்லைன்னு சொல்லணும். சொன்னா தானே வரும் மாற்றுவாங்க.